எல்லாருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொன்னாலும் சோசியல் மீடியாவில் சண்டை என்னமோ விஜய் ரசிகர்களுக்கும் சீமான் ரசிகர்களுக்கும் தான் நடக்குது. இப்போ இந்த நேரத்தில் விஜய் ரசிகர்கள், அதாவது தவெக தோழர்கள் கிட்ட சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உங்களோட முதன்மையான எதிரி திமுக தான். இருந்தாலும் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை, அதாவது சீமான் ரசிகர் கூட்டத்தை விமர்சனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு புரிதலோட பண்ணுங்க. ஆல்ரெடி உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, சொல்லிட்டு நான் டக்குன்னு ஓடிடுறேன். நீங்கள் எதிர்க்க வேண்டியது சீமான, தேசிய தலைவர் பிரபாகரனை கிடையாது. நீங்கள் எதிர்க்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியில் இருக்க சீமான் ரசிகர் கூட்டத்தை, தமிழ் தேசியவாதிகளை கிடையாது. நீங்கள் எதிர்க்க வேண்டியது சீமானிசத்தை, தமிழ் தேசியத்தை கிடையாது. இந்த புரிதல் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும். தவெக தலைவர் விஜய் அவர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசும்போது திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். திராவிடம் இந்த மண்ணுக்கு நன்மை பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட தலைவர்கள் பண்ண நன்மைகளை விட துரோகங்கள் அதிகம். ஆனால் அந்த திராவிடத்தை ஏற்றுக்கிட்டு செயல்பட்டால தொண்டை அவன் இந்த மண்ணுக்கு நன்மை பண்ணியிருக்கான். சாதிய ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி இருக்கான், பார்ப்பனிய ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி இருக்கான், தமிழ் மொழி உரிமைக்காக, தமிழர் உரிமைக்காக போராடி இருக்கான். ஏன் இன்னும் சொல்ல போனோம்னா திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலையே தமிழ் தேசிய உணர்ச்சியில தான் வளர்த்து எடுத்தாங்க. அதனால தான் திராவிடம் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குது. என்ன பேர் மட்டும் திராவிடம்னு வச்சுட்டாங்க. அது திராவிட தலைவர்கள் பண்ண சூழ்ச்சி தான். ஆனால் அந்த திராவிடமும் அந்த திராவிட தொண்டர்களும் இப்போ மக்களுக்காக அப்படியே நிற்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா மெஜாரிட்டியாக இல்லை அப்படிங்கிற பதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இப்போ நம்மளுக்கு தேவையான அரசியல் தமிழ் தேசிய அரசியல். சீமான் மீதும் யூடியூப் வாடகை வாயன் மீதும் இருக்க வெறுப்பை நம்ம தமிழ் தேசிய அரசியல் மீது காமிக்கக்கூடாது. நம்ம தமிழ் தேசிய அரசியலை பற்றின புரிதலை ஏற்படுத்திக்கணும். தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகங்களை வாங்கி படிக்கணும். இப்போ தமிழ் தேசியம் சார்ந்த புரிதல் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா, அட தக்காளி, இந்த சீமான் பண்ணுறது தமிழ் தேசிய அரசியலே இல்லை, அவர் தமிழ் தேசிய அரசியலை வச்சு ஓட்டரசியல் வியாபாரம் பண்ணுறாரு அப்படிங்கிற புரிதல் நம்மளுக்கு வரும். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நாம் தமிழர் கட்சியில் இருக்க சீமான் ரசிகர் கூட்டத்துக்கு சில கேள்விகள் கேட்டிருந்தேன். அதுக்கு யாருமே பதில் கொடுக்கல. மாறாக சீமானுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டும் என்னைய போட்டு கடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் நான் அந்த கேள்வியை கேட்குறேன். தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியத்தோட இறுதி இலக்கு என்ன? தமிழ் தேசியம் எதை நோக்கி பயணிக்கணும்? சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டா தமிழ் தேசியம் வென்று விட்டது, ஜெயிச்சிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கிட்டா அதை தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர் ஒத்துக்குவாரா?
இப்போ உடனே சீமான் ரசிகர் கூட்டம் எல்லாம் வந்துடும். சீமான் இல்லாட்டி தமிழ் தேசியமே வளர்ந்துருக்காது, சீமான் இல்லாட்டி தலைவர் பிரபாகரனை யாருக்குமே தெரியாது அப்படின்னு முட்டு கொடுக்க வந்துடுவாங்க. அவங்க எல்லாட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இங்கே வாங்க. நீங்கள் ஏன் பெரியாரை எதிர்க்கிறீங்க? நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அதுக்கு? பெரியார் இல்லாட்டி தமிழன் படிச்சிருக்கவே மாட்டேன், தமிழன் காட்டு மிரண்டியா திரிவேன், பெரியார் வந்தனால தான் தமிழர்களுக்கு பார்ப்பன எதிர்ப்பு உணர்வு வந்துச்சு, இல்லாட்டி பார்ப்பன அடிவரடியாக தமிழன் இருந்தேன், தமிழன் இன்னைக்கு மானம் உள்ளதாக நடக்கிறதுக்கு காரணமே பெரியார் தான் அப்படின்னு பெரியாரிஸ்ட்டு சொல்லுவாங்க. எதை ஆரம்பித்தாலும் அதுக்கு காரணம் பெரியார் தான், இதுக்கு காரணம் பெரியார் தான் அப்படின்னு பெரியாரிஸ்ட் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் எங்கள் தமிழ் முன்னோர்களும் போராடி இருக்காங்க. ஆனால் எல்லா கிரெடிட்ஸையும் தூக்கி பெரியாருக்கே கொடுத்துருவாங்க. அதனால தான் நாங்கள் பெரியாரை எதிர்க்கிறோம், இது பெரியார் மண் இல்லை, எங்களுக்கு பெரியாரே மண் அப்படின்னு பதில் சொல்லுவாங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சீமான் இல்லாட்டி தமிழ் தேசியம் இல்லை, சீமான் இல்லாட்டி பிரபாகரனை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நீங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அவன் பெரியார் துதி பாடுறான், நீங்கள் சீமான் துதி பாடுறீங்க. அவன் பெரியார் ரசிகர் கூட்டம், நீங்கள் சீமான் ரசிகர் கூட்டம், ரெண்டும் ஒன்று தானே. சீமான் ஒரு திரைப்பட இயக்குனர். அவர் பிரபாகரனை பற்றி பேசலாட்டி இன்னைக்கு கிடைக்கிற புகழ் வெளிச்சம் அவருக்கு கிடைச்சிருக்குமா? அந்த புகழ் வெளிச்சத்தை பயன்படுத்தி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எல்லாத்துக்கும் ரிவ்யூ பண்ணுறீங்களே, அந்த அளவுக்கு உங்களுக்கு புகழ் கிடைச்சதுக்கு காரணம் நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் பேசுனதுனால தானே. அந்த தமிழ் தேசிய அரசியலை பேசி அதனால கிடைச்ச புகழ் வெளிச்சத்தை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்கள் அரசியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்க தமிழ் உணர்வாளர்கள் கிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். நீங்கள் மற்ற கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்கிறீங்களே, ஆனால் உங்களை ஒருத்தர் தற்குறிக்கும் தற்குறியாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. உங்கள்கிட்ட இருக்க தமிழ் உணர்வை, தமிழ் பற்ற, தமிழ் இனத்தின் மீது உங்களுக்கு இருக்க காதலை எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒருத்தர் அங்கே தேர்தல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சும் தலையை குனிஞ்சு மொட்டையடிப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில் தமிழ் மீது, தமிழ் மொழி மீது, தமிழ் இனம் முன்னேறணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்குது. புத்தகம் வாசிக்கிறவங்க நல்ல அறிவாளி கூட்டம் தான். ஆனால் அந்த அறிவாளி கூட்டத்தையே ஒருத்தர் உட்காந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காருன்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருக்கணும். இப்போ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமான் ரசிகர் மனப்பான்மையில இருந்து வெளியே வாங்க, சீமானிசத்தை விட்டுட்டு தமிழ் தேசியத்தை கையில் எடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விஜய் ரசிகர் கூட்டத்தை விமர்சனம் பண்ணலாம். விஜயோட அரசியல் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட அரசியல் கிடையாது. நம்மளுக்கும் விஜய் மீது விமர்சனம் இருக்குது. அதே மாதிரி விஜய் அரசியல் மீது உங்களுக்கும் விமர்சனம் இருந்தால் விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி உங்களோட அரசியலும் புனிதமான அரசியல் இல்லை. நீங்கள் தமிழ் தேசியங்கிற போர்வையில் மக்களை ஏமாத்துறீங்க. உங்கள் அரசியல் மீது எங்களுக்கு விமர்சனம் இருக்குது, நாங்களும் அதே மாதிரி விமர்சனத்தை முன்வைப்போம். இப்போ இந்த வீடியோ பண்ணுறதுக்கான நோக்கமே சாக்கடை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் மீதும் சீமான் மீதும் இருக்கிற வெறுப்பு தமிழ் தேசியத்தின் பக்கம் விஜய் பின்னாடி இருக்க இளைஞர்களுக்கு திரும்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக தான். இப்போ நான் மறுபடியும் இந்த வீடியோ முடிய போகுது. முடிகிற டயத்தில் மறுபடியும் அந்த கேள்வியை நான் ஞாபகப்படுத்துகிறேன். சீமான் ரசிகர் கூட்டத்துக்கு, சீமானிசம் பேசுகிற ரசிகர் கூட்டத்துக்கு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியத்தோட இறுதி இலக்கு என்ன, தமிழ் தேசியம் எதை நோக்கி பயணிக்கணும், சீமான் முதலமைச்சர் ஆயிட்டா தமிழ் தேசியம் வென்று விட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிடுங்க. நன்றி.